காவேரியோட அம்மா சாரதா பண்ணது யாருக்கெல்லாம் பிடிக்கவே இல்லை அப்படிங்கிறத கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். இப்போ வந்து காவேரி கிட்ட விஜய் ஆள் வச்சு பேசினார் இல்லையா, இந்த மாதிரி சேலரி கூட ரிசப்ஷனிஸ்ட் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு அது எல்லாமே காவேரி வந்து கண்டுபிடிச்சிடுறாங்க. கண்டுபிடிச்சிட்டு எனக்கு அங்கே வேலைக்கு வரதுக்கு விருப்பம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு விஜய் நீங்கள் தானே பண்ணீங்க, எதுக்கு தேவையில்லாத வேலை அப்படின்னு சொல்லி காவேரி ஒரு பக்கம் கலாய்ச்சி விட்டுறாங்க. ஸோ இன்னொரு பக்கம் என்ன நடக்குதுன்னா, ரொம்ப சூப்பராக வந்து பால்லாம் காய்ச்சிடுறாங்க. வீட்டில் சாரதா காவேரி அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே இருந்து பால்லாம் காய்ச்சிட்டு ரொம்ப சந்தோஷமாக பேசிகிட்டு இருக்காங்க. அப்போது வந்து குமரன் சொல்கிறாரு, இந்த மாதிரி இந்த வீட்டோட செலவு பொறுப்பெல்லாம் கவலைப்படாதீங்க, நான் ஏற்றுக்கிறேன் அப்படின்னோடனே நானும் என்னால் முடிஞ்சதெல்லாம் பண்ணுறேன் அப்படின்னு நிவின் சொல்லும்போது பாட்டிக்கு ரொம்ப சந்தோஷம். ஆளாளுக்கு இப்படி ஒன்று ஒன்றா பேசும்போது ரொம்ப தெம்பாக இருக்குப்பா, ரொம்ப ஆறுதலாக இருக்குது அப்படிங்கிற மாதிரி எல்லாரும் பேசிகிட்டு இருக்காங்க. அப்போ வந்து காவேரி சொல்கிறாங்க, ஒரு பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணலாம், அப்பளோ பிஸ்னஸ், நதி அப்பளோன்னு சொல்லிட்டு பிராண்டெல்லாம் வந்து இது பண்ணிட்டேன் அப்படி இப்படின்னு பேசும்போது எல்லாருமே பேசி சிரிச்சிட்டு இருக்கும்போது சாரதா மட்டும் டல்லாக இருக்காங்க. ஸோ இன்னொரு பக்கம் நிவின் கிட்ட வந்து நம்ம ஸோ யமுனா வந்து பேசிகிட்டு இருக்காங்க நிவின் கிட்ட. இந்த மாதிரி வீடெல்லாம் பார்த்தீங்க, அதுக்கப்புறம் உங்கள் வீட்லேயே தங்க வச்சிங்க, உங்கள் அம்மா எங்கள் ஆட்களெல்லாம் பேசாமல் பார்த்துக்கிட்டீங்க, இப்போயுமே இவ்வளோ சப்போர்ட்டிவாக நிற்கிறீங்க, எல்லாமே எனக்காக தானே பண்ணுறீங்க நிவின் அப்படின்னு சொல்லிட்டு காரில் வரும்போது யமுனா கேட்க, இப்போ வரைக்கும் இந்த நிமிஷம் வரைக்கும் உன்னை என்னால் பொண்டாட்டியை ஏற்றுக்க முடியல, அதுதான் உண்மை. ஏன்னு கேளு, எதுக்காக என்னோடய திங்ஸ் எல்லாம் நீ தொடுற அப்படின்னு தொடுறது கூட பரவாயில்ல அப்படிங்கும்போது எப்படி எதுக்காக தொடுறேன்னு சொல்லி சொல்கிறீங்க, ஒரு புருஷனோட திங்ஸை பொண்டாட்டி தொடுறதுக்கு யார்கிட்ட கேட்கணும், அதனால தான் தொட்டேன் அப்படின்னு லூசுத்தனமாக யமுனா வந்து பேசும்போது யமுனா ஒரு இரிட்டேட்டிங் கேரக்டராக தான் நமக்கு படுது இந்த ஒரு சீரியலில். ஸோ வந்து அப்போது நிவின் வந்து சொல்கிறாரு, நீ தொட்டது கூட பரவாயில்ல, அதை போய் பிரச்சனை பண்ண பாரு, இப்போ வரைக்கும் எனக்குள்ள ஒரு குற்ற உணர்ச்சி இருக்குது, என்னால் தான் காவேரியும் விஜயும் பிரிஞ்சாங்க அப்படிங்கிற மாதிரி நான் ஃபீல் பண்ணிகிட்டு இருக்கேன், அந்த ஃபீலிங்ஸ்லாம் உனக்கு புரியுமா புரியாத, தயவு செய்து நீ எனக்கு உதவியெல்லாம் பண்ண வேண்டாம், கொஞ்சம் தொந்தரவு பண்ணாமல் என்னை அமைதியாக இருக்க விட்டாலே போதும் அப்படின்னு நிவின் கரெக்டான பதிலடி வந்து கொடுத்துட்றாங்க யமுனாக்கு. ஸோ இன்னொரு பக்கம் வந்து என்ன நடந்துட்டுருக்கு அப்படின்னா, சாரதா ரொம்ப ஓவராக பண்ணிகிட்டு இருக்காங்க அப்படின்னு தான் சொல்லணும். இப்போ சாரதா எல்லா திங்ஸையுமே எடுத்து வச்சுட்டு இருக்காங்க. காவேரி கிட்ட முகம் கொடுத்து கூட பேசல, மூஞ்சி தூக்கி வச்சுட்டே தான் இருக்காங்க. இப்போ அம்மா உனக்கு என்னதாம்மா பிரச்சனை, நான் சொல்கிறத கேளுமா, நான் இனிமேல் எந்த முடிவும் எடுக்க மாட்டேம்மா நானா அப்படின்னு, உனக்கு எவ்வளோ திமிரு இருந்தால் அந்த முடிவு எடுத்திருப்பார். வந்து உன்னோட அப்பா இந்த மாதிரி இங்கே இருந்திருந்தாருன்னா நீ இந்த மாதிரி செஞ்சிருப்பியா, இந்த மாதிரி எதுவுமே நடந்திருக்காது, உனக்கு தான் தான் பெரிய ஆள்னு நினப்பு அப்படி இப்படின்னு ஒவ்வொரு டைலாக் விடுது. இப்போ காவேரி சொல்கிறாங்க, மா சத்தியமாக அப்படிலாம் இல்லைம்மா, நான் சொல்கிறத கேளு அப்படின்னு உடனே இதுதான் சாக்குது, நீ சத்தியம் பண்ணு அப்படின்னு சொல்லி சொல்லுது சாரதா. ஸோ வந்து காவேரி வந்து சொல்கிறாங்க, என்னம்மா சத்தியம் அப்படின்ன உடனே இன்னுமே தேவையில்லாமல் அவனை பார்க்க மாட்டேன், எதுவும் வந்து பேச மாட்டேன் அப்படின்னு சொல்லி எனக்கு சத்தியம் பண்ணி கொடு, அவன் சுற்றி சுற்றி தான் வருவான், ஆனால் நீ தான் என்ன பண்ணணும், உன்னை நீனே பாதுகாத்து இருக்கணும், இல்லைன்னா திரும்ப அசிங்கப்பட்டு போய் நீ தான் நிற்ப அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் கூட அறிவே இல்லாமல் சாரதா வந்து சத்தியம் வாங்குறாங்க. இப்போ காவேரி வந்து பழசெல்லாம் யோசிச்சு பார்க்குறாங்க. இது விஜய் கூட இருந்தது சந்தோஷமாக இருந்தது, ரொம்ப க்ளோஸாக இருந்தது அப்படின்னு சொல்லி எல்லாத்தையுமே நினச்சி பார்த்து அழுதுகிட்டே, இப்போ கூட இந்த சத்தியம் நீ எனக்கு நல்லதுக்கு தான் வாங்குறேன்னு எனக்கு தெரியுமான்னு காவேரியும் கொஞ்சம் கூட யோசிக்காமல் வந்து சத்தியம் பண்ணுறாங்க. சாரதா வந்து சொல்லப்போனால் பொண்ணை கொடுமைப்படுத்துகிற மாதிரி தான் வச்சுருக்காங்க. ஏன்னா பொண்ணோட மனசு கூட புரிஞ்சுக்க முடியாமல் சத்தியம் பண்ணுறதுக்கு இப்போ சத்தியமும் பண்ணியாச்சு. காவேரி அழுதுகிட்டே ஒரு பக்கம் வந்து சத்தியம் பண்ணி கொடுக்குறாங்க. ஸோ அப்கமிங்கில் என்ன நடக்க போகுது? இன்னுமே விஜய் வந்து என்னதான் காவேரியை பேசு பேசு அப்படின்னா கூட இனிமேல் சுத்தமாகவே திரும்பி பார்க்க மாட்டாங்க. இதையும் தாண்டி விஜயும் காவேரியும் எப்படி ஒன்று சேருவாங்க? வெண்ணிலாக்கு என்னாச்சு? அந்த ஒரு கேரக்டர் வந்து இப்போ கொஞ்ச நாளாக காட்டல. ஸோ அவங்க என்ன பண்ண போகிறாங்க, ராகினி என்ன பண்ண போகிறாங்க அப்படிங்கிறத பார்க்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். இந்த மாதிரி அப்டேட்க்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.